வணக்கம் தலைமையிலே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சில மாதங்களுக்கு பிறகு அமெரிக்காவிலிருந்து பேச்சுவார்த்தை குழுவினர், அதாவது பொருளாதார வர்த்தக தடைகள்லாம் முறித்து போட்டு இரண்டு தேசமும் பொருளாதாரத்தில் மிக வேகமாக முன்னேறக்கூடிய வகையில் அமெரிக்காவிலிருந்து பேச்சுவார்த்தை குழுவினர் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அதை பற்றி ஒரு ஆய்வு. அதற்கு முன்னால் வந்து இன்றைக்கு நமது பாரத பிரதமர் அவர்களுக்கு எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். உலகம் முழுவதும் வந்து வாழ்த்துக்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சார்பாக நம்முடைய இரண்டாம் தேசப்பிதாவிற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னும் பல ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் அவர் இங்கே பிரதமராக தொடர்ந்து இருந்து இந்தியாவை மட்டுமல்ல இந்த உல முழு உலகத்தையும் முன்னேற்றி கொண்டு செல்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நமது தேசம் உலகத்தில் முதலிடம் போக வேண்டும் பொருளாதாரத்தில், இராணுவ பலத்தில் என்றால் நிச்சயமாக அவர் பிரதமராக தொடர்வார், தொடர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்னும் பல ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் மகிழ்ச்சியோடு, சந்தோஷமாக சந்தோஷமோடு, முழு தேக ஆரோக்கியத்தோடு அவர் பிரதமராக தொடர வேண்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மோடிஜி. இன்னைக்கு ஏகப்பட்ட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உலகம் முழுவதும் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதில் மிக உற்று நோக்க பார்ப்பது சொன்னால் உங்களுக்கு வியப்பா இருக்கும். நம்ம எதோ நினைச்சிருப்போம். இன்னைக்கு வலை வலைத்தளத்தில் கொண்டாடி தீர்க்கப்படுவது இந்தியர்களால், இந்திய மக்களால் வலைத்தளங்களில் வந்த பிரதமருக்கு வந்த வாழ்த்துக்களையே கொண்டாடி தீர்க்கப்படுவது இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி. அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸ் பக்கத்துல அவங்க பாஷையில தான் இத்தனைக்கும் போட்டிருக்காங்க, பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லியிருக்கிறாங்க. மொத்த கமெண்ட்டும் நம்மளுக்கு தான். மொத்த கமெண்ட்டும் போய் மேடம் ரொம்ப சந்தோஷம். அதில் ஒருத்தர்னா, மேடம் நீ உங்களுடைய வாழ்த்துக்காக தான் எங்கள் பிரதமர் காத்துட்டு இருக்காரு, அவர் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருப்பார், இந்த மாதிரி கமெண்ட். ரெண்டு பேரையும் இணைத்து புகைப்படங்கள், சினிமா நடிகர் நடிகர் போல இரண்டு பேர்த்து இரண்டு பேரையும் சித்தரித்து மோடிஜி பாடுறது மாதிரி அவங்கள பார்த்து இப்படி ஏகப்பட்ட கமெண்ட், ஆயிரக்கணக்கான கமெண்ட் அங்கே போயிருக்கு. நாகரிகமான கமெண்ட்டுகளை அவங்க அனுமதிச்சிருக்காங்க. அவங்க வலைதள பக்கம், அது சொந்த பக்கம், தேவையில்லா கமெண்ட்டை அவங்க அழிக்கலாம். நிச்சயமா ஒரு குறிப்பிட்ட மக்கள் கொச்சையா போயிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதையெல்லாம் அழிச்சுக்கிட்டு நாகரிகமாக இருக்கிற கமெண்ட்டை முழுசாக அனுமதிச்சிருக்காங்க. மொத்த கமெண்ட்டும் இந்தியாவில தான் போயிருக்கு. மொத்த கமெண்ட்டையும் இரண்டு பேர்த்தையும் சேர்த்து வாழ்த்தி தான் போட்டிருக்காங்க. ரொம்ப வியப்பா வியப்பா இருந்துச்சு. சொல்லப்போனால் ஜார்ஜியா மெலோனிங்கிற மெலோனி அவங்க வந்து ஒரு வலதுசாரி தலைவர், அடிக்கணுங்கிறவங்க.
பிற தலைவர்களை பார்க்கும்போது நானும் பார்க்குறேன், கொஞ்சம் இறுக்கமாக தான் இருப்பாங்க. ரொம்ப சிரிக்கிறதோ பக்கத்தில் போவதோ இருக்காது, இறுக்கமாக காணப்படுவாங்க. ஆனால் நம்ம பிரதமரை பார்த்தா தான் இரண்டு பேர்த்துக்குமே, ஒரு தரப்பாக சொல்லக்கூடாது அப்படிலாம், இரண்டு தரப்புமே ரொம்ப சந்தோஷமா புன்சிரிப்போட காணப்படுவாங்க. என்னைக்காவது இந்த உலகத் தலைவர்கள்லாம் சந்திக்கும் போது பத்திரிகையாளர்கள், புகைப்பட கலைஞர்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க, எப்படா மோடிஜியும் இந்த மெலோனியும் பக்கம் போவாங்கன்னு. ஆயிரக்கணக்கான பிளாஸ் மின்னும் ரெண்டு பேர் பக்கத்துல போனேன். அப்படியே அங்க இருக்க மொத்த தலைவர்களையே இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் பார்ப்பாங்க எப்பவுமே. ரொம்ப வியப்பான விஷயம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒன்று சொல்லணும், இரண்டு பேர்த்துக்குமே துணை இல்லை. மோடிஜியும் விவாகரத்து பெற்றவர், அவங்களும் விவாகரத்து பெற்றவங்க. ரெண்டு பேருமே தனிமையில் தலைவர்களாக வாழ்றாங்க. ஆதலால் ரெண்டு பேர்த்தையும் இணைச்சு பேசுறாங்க. இதுல ஒரு தப்பு, இது துரோகம் எங்கேயுமே இங்க வராது. ரெண்டு பேரும் தனிமையா இருக்காங்க, அது ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது வந்து இருவருமே வலதுசாரி தலைவர்கள், அடிக்கணுங்கிறவங்க. ஆனா இருவர் சந்திக்கும் போதுமே இருவருமே நல்ல மகிழ்ச்சியோடு புன்சிரிப்போட ஒரு நட்பை தாண்டி, தலைவர்கள் அவர்களுடைய நட்பு என்பதை தாண்டி அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு சந்தோஷம் தெரியும். என்ன கேட்டா இதுல எந்தவித தவறும் இல்லை, இதுல எங்கேயுமே துரோகம் நடக்கல அப்படிம்பேன். துரோகம் தான் தவறு. எப்பவுமே ஒரு பெண்ணிடம் பேசுறோம், திருமணமான பெண் ஒரு தவறா பேசுறோம் அப்படிங்கிற போது அங்க நம்மை போல ஒருவர் அப்பாவியே நம்ம ஏமாத்துறங்கிற அர்த்தம் வரும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. திருமணம் தாண்டிய உறவெல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இப்போ நான் பேசுறேன், ஒரு பெண்கிட்ட பேசுறேன், அவங்கள்ட்ட கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அங்கே என்னை போல ஒரு நபர் அவங்களுக்கு துணைவர் இருக்காரு, அவரை நான் ஏமாத்துறேங்கிற அர்த்தம், அவருக்கு நான் துரோகம் செய்யறேன்னு அர்த்தம். இது இங்க இல்லை. அதனாலதான் உலகமே இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு பேசுவாங்க. அதை தாண்டி இருவருக்குமே சேர்ந்து பார்க்கும்போது அவங்க ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. இதுல எந்த தவறு இருக்குமா தெரியல. ஆக மொத்தம் இன்னைக்கு பிரதமருக்கு வந்த வாழ்த்துலேயே ஹைலைட் அப்படிங்கிறது ஜார்ஜியோ மெலோனியா கொடுத்த அவங்களுடைய வாழ்த்து தான். அதுக்கப்புறம் இரண்டு தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள், thanks Narendra, my friend Narendra அப்படிங்கிற நரேந்திரான்னு சொல்லி பேரை சொல்லி இரண்டு தலைவர்கள் வாழ்த்து சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மோடிஜி என்பது வேற, பிரைம் மினிஸ்டர் மோடி என்பது வேற, நரேந்திரா என்பது வேற. நரேந்திரனா நட்பை காட்டுது, ரொம்ப நெருக்கமான நட்பு, எங்களுக்கு அவர் நெருங்கிய நெருக்கமானவர் சொல்லி காட்டுது. ரெண்டு பேர் வேற யாரும் இல்லை, இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டு பேருமே thanks Narendra அப்படின்னு பேரை சொல்லி, ஒரு இடத்துல பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நரேந்திராங்கிற பேரை சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே மிக நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதை காட்டுது. பென்யமின் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரத பிரதமர் மோடிஜிக்கு வந்து மிகுந்த நன்றி, என்னுடைய ஃப்ரெண்ட் நரேந்திரா, விரைவில் நாங்கள் சந்திப்போம், அதுவும் இல்லாமல் இரண்டு தேசங்களும் ஒன்றாக இணைந்து முன்னேறி செல்வோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு பேசி அவருடைய பக்கத்தில் மற்றும் பொதுவான பக்கத்தில் அவர் பேசி அதை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் அதே போல ட்ரம்ப் அவர்களுமே ஃப்ரெண்ட் thanks Narendra அவருமே சொல்லியிருக்காரு, நாம் சந்திப்போம், இரண்டு தேசங்கள் இருக்க இடையில் இருக்க பிரச்சனையை களைந்து நாம் முன்னேறி செல்வோம்னு அவரும் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அமெரிக்கா இந்தியா பிரச்சனை இருக்கிற சமயத்தில் இந்த பதிவு மிகவும் உற்று நோக்கப்படுகிறது. அப்புறம் புட்டின் அவர்கள் மிகுந்த நெருக்கமாக அவரும் நமது பிரதமரும் இருப்பதை புகைப்படத்தை கிரெம்ளின் மாளிகை இருப்பதை புகைப்படத்தை வெளியிட்டு மகிழ்வான பிறந்தநாள் செய்தியை சொல்லியிருக்காங்க. இரண்டு தேசமும் முன்னேற வேண்டும் சொல்லி அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. உலகம் எங்கும் இருந்து சிறிய தலைவர்கள் பெரிய தலைவர்கள் எந்த வித்தியாசமே இல்லை. இதெல்லாம் நான் பேசுற தலைவர்கள், அதனால அவங்கள மட்டும் சொல்றேன். எல்லோருமே முக்க வாழ்த்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி முன்னேற வேண்டும், நமது தேசம் உலகம் முன்னேற வேண்டும் சொல்லி பேசியிருக்காங்க. பொதுவா ஏன் இவங்க வந்து நரேந்திரான்னு சொல்றாங்க? ஒன்று நட்பு, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஐந்து மூத்த தாதாக்கள் இந்த உலகை ஆட்சி பண்றாங்கன்னு எப்பவுமே சொல்லுவேன். ஐந்து பேர். ஒன்று மோடிஜி, இரண்டாவது டொனால்ட் ட்ரம்ப், மூன்றாவது இஸ்ரேலிய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு, நான்காவது ரஷ்ய அதிபர் புட்டின், ஐந்தாவது சீன அதிபர் ஜின்பிங். இந்த ஐந்து தாதாக்கள் உலகத்தை ஆட்சி செய்கிறார்கள். பயங்கரவாதத்தெல்லாம் இவங்க தான் அடிச்சு உடைச்சு மக்களை காப்பாத்துறாங்க. நான் நிச்சயமா என்னால் சொல்ல முடியும். ஓகே, இந்த ஐந்து பேருக்கும் உள்ள முக்கியமான ஒற்றுமை, ஐந்து பேருமே செவன்டி பிளஸ் அப்படிம்பாங்க, எழுபது வயதை தாண்டியவர்கள் இந்த அஞ்சு பேருமே. பாருங்க, இளைஞர்களை விட இந்த ஐந்து பேர் எழுபது வயது தாண்டியவர்கள் இளைஞர்களுக்கு போட்டியாக, இன்னும் சொல்லப்போனா இளைஞர்களை விட ஒரு பங்கு மேலாக சுறுசுறுப்பிலும் வேலை செய்வதிலும் ரொம்ப திறமையா செயல்பட்டிருக்காங்க. ஏற்றுக்கொண்டே ஆகணும். அது மோடிஜியெல்லாம் வந்து உலகம் வியப்பா பார்க்குது. மூன்று மணி நேரத்துக்கு நாலு மணி நேரம் தூங்குறாரு, விடுமுறை எடுக்கவே மாட்டேங்கிறாரு, தொடர்ச்சியா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. உண்மையாவே மிகப்பெரிய விஷயம். புட்டினெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எழுபது வயதை தாண்டியவர். புட்டினுக்கு வந்து எழுபத்தி மூணு வயசாச்சு. எழுபத்தி மூணு வயசு அப்படின்னு புட்டினை சொன்னா நம்பவே முடியாது. இன்னைக்கு வரைக்கும் ஃபிட்னஸ் அவர் வந்து பராமரிக்கிறார், அவருடைய உடல் ஆரோக்கியத்தை. இவர்கள்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. சரி, இவங்க அஞ்சு பேர்ல யார் மூத்தவர்னு பார்த்தீங்கன்னா முதலாவது மூத்தவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான். அவருக்கு எழுபத்தி ஒன்பது வயசாகுது. இரண்டாவது மூத்தவர் பென்யமின் நெத்தன்யாகு தான். அவருக்கு எழுபத்தி ஆறு வயசு. டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எழுபத்தி ஒன்பது, நெத்தன்யாகுக்கு எழுபத்தி ஆறு வயதாகுது. மூன்றாவது நம்ம மோடிஜி வராரு, அவருக்கு எழுபத்தி அஞ்சு வயசாகுது. நான்காவது புட்டின் வருவாரு, அவருக்கு எழுபத்தி மூன்று வயசு. ஐந்தாவது ஜின்பிங் வராரு, அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு. நம்ம பிரதமர் மோடிஜியை விட பென்யமின் நெத்தன்யாகுவும் டொனால்ட் ட்ரம்ப்பும் மூத்தவங்க, அந்த ஒரு உரிமையும் இருக்கு அவங்களுக்கு. அதனால தான் அவங்க நரேந்திரா நன்றின்னு சொல்லி ரொம்ப அருமையாக எனக்கு சொல்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு, அதுக்காக தான் இந்த பதிவை கொடுத்தேன். அமெரிக்காவிலிருந்து சிறப்பு தூதுக்குழு, அவங்களுடைய வர்த்தக குழும்பாங்க, பிரெண்டன் லிஞ்ச் அவருடைய தலைமையில அமெரிக்காவிலிருந்து பேச்சு வார்த்தை குழுன்னு சொல்லலாம் இந்தியா வந்திருக்காங்க. நம்ம இந்தியாவில் அவருக்கு இணையானவர் ராஜேஷ் அகர்வால், அவருடைய தலைமையில் ஒரு குழு உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இது என்ன பிடிஏ அப்படிம்பாங்க, பைலாட்ரல் ட்ரேட் அக்ரி அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது என்ன பிடிஏ பைலாட்ரல்னா ஒண்ணுமில்ல, இரண்டு தேசங்களுக்கு மட்டுமிடையே, வேற எந்த தேசத்தையும் சேர்த்துக்காம அதை ஃபோக்கஸ் பண்ணாம பார்க்காம இந்த இரண்டு தேசத்துக்கு இடையே மட்டும் ஒப்பந்தங்கள் போட்டுக்கிறத பைலாட்ரல் அப்படிம்பாங்க. அதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்க. இரண்டு தேசமும் சேர்ந்து வியாபாரத்தை பெருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. இது ஆகஸ்ட்ல நடந்திருக்கணும், இந்த பிரச்சனையானனால தள்ளி போடப்பட்டது. இன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. இந்த பேச்சுவார்த்தையோட பாசிட்டிவா போகுதுன்னு சொல்றாங்க இன்னைக்கு. ஆக நேர்மறையாக போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பிரச்சனை வரல அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னமே நான் சொல்லிட்டேன், ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து நரேந்திரா thanks வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐநூறு பில்லியன் டாலர் வர்த்தகம் இரண்டு தேசத்துக்கு இடையே ஐநூறு பில்லியன் டாலர் வர்த்தகத்தை ரெண்டாயிரத்தி முப்பதுல நிச்சயமா பண்ணணும். அதற்கேற்றாற் போல என்னென்னா நம்ம செய்யணுமோ அதை செய்யலாம்னு சொல்லி தான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐநூறு பில்லியன் அப்படிங்கும்போது ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமினா அதில் த ஆயிரம் பில்லியன் வரும். அதாவது ஒரு கோடி ரூபாயை ஒரு கோடி தடவை எடுத்து அடுக்கி வச்சோம்னா ட்ரில்லியன் டாலர் எக்கனாமின்னு சொல்லலாம். கொஞ்சம் குறைவாக வரும். அதில் சரிபாதி தான் ஐநூறு பில்லியன் டாலர் வர்த்தகம். அதை நம்ம ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள செய்யணும். தொடர்ச்சியாக படிப்படியாக வருஷம் வருஷம் வளரணும்னு சொல்லி இங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த ஐம்பது சதவீத வரி அமெரிக்கா விதிச்சிருந்தாங்கன்னா இது நடக்கவே நடக்காது. இது எதை காட்டுதுன்னா இந்த வரி இருக்காது, குறைஞ்சிரும்னு காட்டுது. நான் ஏற்கனவே பதிவு பண்ணேன். கடைசியா அப்படி இப்படி எல்லாம் பேசி முடிச்சு பதினைந்து சதவீத வரியோட நிற்கும் அமெரிக்கா இந்தியா வர்த்தகம். நம்ம பூஜ்ஜியம் கேட்குறோம், வரியே வேண்டாம், எங்க பொருள் அங்கே வரட்டும் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறோம். அவங்க ஐம்பது இருக்காங்க, அவங்க இறங்கி வருவாங்க, இவங்க ஏறி வருவாங்க. கடைசியில் பதினைந்து சதவீத வரி நம்ம இந்திய பொருளுக்கு அமெரிக்காவில் விதிப்பாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதோடு வர்த்தகம் தொடரும் நிச்சயமாக.
ஏன் வந்து அமெரிக்கா இன்னைக்கு இங்கே தேடி வந்து இதை பேசுகிறாங்க சண்டை சமயத்தில் அப்படின்னா, நான் வந்து யாரையுமே குத்தி காட்ட விரும்பலை. எல்லா தேசமும் முன்னுக்கு போ முன்னுக்கு செல்லணும் தான் விரும்புகிறேன். அமெரிக்காவுடைய ஏற்றுமதி வர்த்தகம் இன்னைக்கு இந்தியாவுக்கு நல்லது, இன்னைக்கு இந்தியாவுக்கு நல்லது, நாளைக்கு அமெரிக்காவுக்கு நல்லது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து அமெரிக்கா உலகத்தின் நம்பர் ஒன் பொருளாதார சக்தி, முப்பது ட்ரில்லியன் டாலர் வர்த்தகம் உள்நாட்டு உற்பத்தி அவங்க வச்சிருக்காங்க. ஆதலால் இன்னைக்கு வந்து நம்ம அவங்களுக்கு ஏற்றுமதி பண்றது நமக்கு மிகச்சிறந்தது. ஆனா வருகின்ற காலங்களில் இந்தியா உலகத்தின் முதலிடத்துல நோக்கி போகுது பொருளாதாரத்தில். அப்போ அவங்களுக்கு அவங்க இங்க ஏற்றுமதி பண் பண்ணு பண்ணுவதற்கு பிரச்சனை பண்ணாமல் இருக்கிறது மிகச்சிறப்பானதாக இருக்கும். எனக்கு இந்த பிரதமர் வாஜ்பாய் சொன்னதான் ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவிலிருந்து அமெரிக்கர்கள் இங்கிலாந்து நபர்கள் பாரத தேசம் வர வேண்டும் என்று சொல்லி விசாவிற்காக காத்து நிற்பார்கள் அப்படின்னாரு. அப்படின்னாங்க. நிச்சயமாக அவருடைய வாக்கு பலிக்கும், விரைவில் செய் நடந்தே தீரும். அப்படி பார்க்கும்போது இரண்டு பேருமே பரஸ்பரம் பிரச்சனை இல்லாம வியாபாரம் பண்றதுதான் புத்திசாலித்தனம். இன்னைக்கு நம்மளை முறைச்சுக்கிட்டாங்க அமெரிக்காக்காரங்கன்னா அது நாளைக்கு அவங்களுக்கு பிரச்சனையா மாறும். அதே போல நம்ம நாடு வந்து அணிசேரா கொள்கையுடைய நாடு. உலகத்துல முதலிடத்துல உலகத்துக்கு நம்ம முதலிடம் போகணும் பொருளாதாரத்துல இராணுவ பலத்துல அப்படின்னா எல்லாருடைய வியா எல்லாருடனும் வியாபாரத்தை தொடர்வது மிக அவசியம். நமக்கு வந்து இவங்க தான் வேணும், இவங்க வேண்டாம், அதெல்லாம் தேவையே இல்லாது. எல்லாத்துடையும் சுமூகமாக வியாபாரத்தை கொண்டு செல்லணும். அப்போ இந்த பேச்சுவார்த்தை நமக்கும் முக்கியம். இன்றைக்கு நமக்கு வந்து அமெரிக்காவுடைய ஏற்றுமதி கை கொடுக்கும், நாளைக்கு நம்ம அவங்களுக்கு கை கொடுப்போம். அதை வச்சு அந்த அடிப்படையில் நம்ம அதை பார்க்கலாம். இதற்கு தடையாக இருப்பது இப்போ ரொம்ப நாளாக அமெரிக்கா சொல்வது, முதலாவது சொல்வது, உங்க கடைகளில் நாங்கள் பொருள் வாங்குறோம், எங்க கடைகளில் நீங்கள் வாங்கவே மாட்டேங்கிறீங்க. இதுதான் முதலாவது குறை அவங்க சொல்றது. நேற்று கூட ஒரு அமெரிக்க ஆலோசகர் சொல்லியிருந்தாரு, ஒரு மக்காச்சோளம் கார்ன், ஒரு மக்காச்சோளத்தை கூட எங்ககிட்ட நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற குறை சொல்லியிருந்தாரு. இது மிகப்பெரிய குறையா அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த வர்த்தக பற்றாக்குறை இல்லாம பரஸ்பரம் ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுன்னு சொல்றாங்க. ஒண்ணு, இன்னைக்கும் நீங்க ரஷ்யாவிடம் வாங்கும் கச்சா எண்ணெயை குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, மூன்றாவது, விவசாய பொருட்கள் மற்றும் பால் பொருட்கள் இந்த சந்தைக்கு எங்களை நீங்க அனுமதிக்கணும். எங்களுடைய பால் பொருட்கள் மற்றும் இந்த விவசாய பொருட்களுக்கு எங்களுக்கு உங்க சந்தையை திறந்து வைக்கணும், நாங்க வியாபாரம் பண்ணணும். இதுதான் பிரச்சனை. இந்த நாலு தான் பிரச்சனை, மற்ற எல்லாமே சுமூகமாக போயிட்டு இருக்கு. இதை பேசி தீர்த்துக்குவாங்கன்னு சொல்லப்படுது. கொஞ்சம் முன்ன பின்ன ரெண்டு பேரும் முடிச்சுக்குவாங்க.
இன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தை பாசிட்டிவாக தான் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால விரைவில் இந்த வர்த்தக தடையெல்லாம் நீங்கி ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷத்துல இரண்டு வித்தியாசம் சொல்றது போல ஐநூறு பில்லியன் டாலர் வர்த்தகம் ஏற்றுமதி இறக்குமதி நடக்கணுங்கிறாங்க. என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். நமக்கு ரஷ்யா ரொம்ப முக்கியம், இஸ்ரேல் ரொம்ப முக்கியம், இங்கிலாந்து முக்கியம், ஐரோப்பிய நாடுகள் முக்கியம், அமெரிக்கா முக்கியம், சீனாவும் முக்கியம். நிச்சயமாக நம்ம எல்லாத்தோடையும் இந்த வியாபாரங்கள் செய்யும் போது தான் உலகத்தின் முதலாம் இடம் நோக்கி போக முடியும். ரெண்டாவது, நான் ரொம்ப நாளாக சொல்றேன், நம்ம வந்து இறக்குமதி ரஷ்யாட்டிலிருந்து பண்ணலாம், சீனாட்டிலிருந்து பண்ணலாம், அது முடியும். ரஷ்யாட்டிலிருந்து ஆயுதங்களை வாங்கலாம், சீனாட்டிலிருந்து என்ன வேணாலும் வாங்கலாம், அவங்ககிட்ட எல்லாமே இருக்கு. ஆனால் ஒரு காலமும் ஏற்றுமதியை நம்மால் ரஷ்யாவுக்கும் சீனாக்கும் பண்ண முடியாது. நம்மகிட்ட அவங்க வாங்கவே மாட்டாங்க. அப்படி விற்கிற மாதிரி இருந்தா நம்ம இங்க உற்பத்தி பண்ணுகின்ற தொகை கூட சீனாக்கு ஏற்றுமதி பண்ண கிடைக்காது. நம்ம இங்க ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை உற்பத்தி பண்றோம், அவங்க அதை எங்க அங்க ஏழு ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எப்படி இங்க வியாபாரம் பண்ண முடியும்? முடியவே முடியாது. சீனா கூட ரஷ்யாவிடமே நம்ம பொருட்கள் வாங்குற கலாச்சாரம், இருவருக்குள்ள கலாச்சாரம் அப்படி இருக்காது. அப்ப நமக்கு நிச்சயமாக ஏற்றுமதி பண்ணணும்னா இந்த அமெரிக்கா, ஐரோப்பா, இங்கிலாந்து நாடுகள் தேவைப்படுவாங்க. இன்றைக்கு என்னுடைய கருத்து என்னன்னா, நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் எந்த பணிதலும் இருக்கக்கூடாது இந்த ரஷ்யாவிடம் வந்து கச்சா எண்ணெய் வாங்குவதில். அது எந்த வித மாற்று கருத்துமே என்றில்ல. ஒருத்தர் பயமுறுத்தி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லப்போனா ரஷ்யாவிடம் வந்து கச்சா எண்ணெய் வாங்குவது அதிகரிச்சுதான் போது, இது கண்டிப்பா தொடரணும், எந்த மாற்று கருத்துமே என்று இல்லை. அதே போல சீனாவுடைய பொருட்கள் இறக்குமதி செய்வது பரஸ்பரம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு வந்து எல்லைகள் மகிழ்ச்சியா இருக்குதுங்கிறாங்க, ராணுவ வீரர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா சீனாவுடைய வர்த்தகம் தொடர வேண்டும். அவங்க இருக்க இந்த தாது பொருட்கள், ரேர் மினரல்பாங்க, இது இல்லாம ஐரோப்பிய நாடுல நிறைய வியாபாரம் பாதிக்கப்படுது. சீனா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அந்த தாது பொருட்களை, அவங்க அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு கொடுக்குறாங்கிறாங்க. அப்போ இந்த சீனாவுடையும் நம்முடைய இந்த நட்பு ஏற்றுமதி இறக்குமதி தொடரணும், ரஷ்யாவுடனும் தொடரணும். அதே சமயத்துல அமெரிக்கா, ஐரோப்பா, இங்கிலாந்து இங்கிலாந்துடன் தொடரணும். அப்ப அவங்க சொல்றது எல்லாமே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்க வேண்டிய விஷயங்கள்ல அது நமக்கு பலனளிக்கும் என்றால் அதை கேட்டுக்கிட்டு நம்ம வியாபாரத்தில் முன்னோக்கி சொல்லணும். உண்மையாகவே இன்னைக்கு இந்த இந்த விஷயம் அமெரிக்காக்காரங்க இங்க வந்து பேசிக்கிட்டு பெரிய விஷயம்தான். நம்ம அமைதியாக இருந்து சாதிச்சிட்டோம் தான் சொல்லணும். தேவையில்லாம ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரி வீசனைய மூடன் ட்ரம்ப், ட்ரம்ப் எனக்கு தேவையில்லை, நான் அங்கே வேற பக்கம் பார்க்கலாம், எதுவுமே மோடிஜி வார்த்தைகளே விடல, பேசாமே இருந்துகிட்டு இருந்தார், ஒண்ணுமே பேசல. உண்மையாவே இதுதான் ராஜதந்திரம், இதெல்லாம் தான் ஒரு பெரிய மனுஷங்க நம்ம சொல்றது. அதுக்கப்புறம் ட்ரம்ப் கொஞ்சம் இறங்கி வந்து பேசும்போது அதற்கான நன்றி மட்டும் தெரிவிப்பார், நன்றி ட்ரம்ப் அப்படிம்பார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இறங்கி வரும்போது நன்றி தெரிவிப்பார்.
கடைசியாக ரொம்ப கோபமாக இருக்கும்போது ட்ரம்ப்போட டெலிஃபோனை கூட எடுக்கல. ஆனால் இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அவர் டெலிஃபோன் மூலமாக சொல்லியிருக்காரு. இரண்டு பேரும் டெலிஃபோனில் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் பெரிய மனசுத்தன்மை. கோபப்படும் போது கோபப்படணும், அதுக்கப்புறம் வந்து நாட்டின் முன்னேற்றத்தை சிந்திச்சு இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். நிச்சயமாக இந்த இந்தியா உலகம் முழுவதும் தன்னுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தி ஏற்றுமதி இறக்குமதி செய்து உலகத்தின் நம்பர் ஒன் இடத்துக்கு போகணும். எனக்கு இந்த வாஜ்பாய் அவர்கள், பிரதமர் வாஜ்பாய் சொன்னது எனக்கு திரும்ப ஞாபகம் வருது. ஒரு நாள் இந்த அமெரிக்கர்கள், இங்கிலாந்துக்காரர்கள், ஐரோப்பிய நாட்டவர்கள் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று விசாக்காக, அனுமதிக்காக காத்திருக்க வேண்டும். நிச்சயமா நடக்கும். நன்றிகள்.